Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. அதாவது நீங்கள் இப்போ வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தான் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டும் உங்களுக்கு வந்து கிளிக் ஆகலை அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி எவ்வளோ இயர்ஸ் ஆகியிருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தில் நிறைய பேருக்கு தெளிவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒரு விஷயத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த ஓவுலேஷன் ட்ராக் பண்ணி அந்த டைமில் இன்டர்கோர்ஸில் இருந்து கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் நிறைய பேருக்கு ஒரு ப்ரெஷர் ஆகுது. என்னடா ஓவுலேஷன் டைமில் வந்துட்டு ஒன்று அந்த ஏதாவது ஒரு காரணனால ஒன்று சேர முடியலை, இல்லைன்னா ஒரு தடவை தான் சேர்ந்துருக்கோம், இத்தனை தடவை தான் சேர்ந்துருக்கோம், ஸோ அப்போ நம்மளால் கன்சீவ் ஆக முடியாதா அப்படிங்கிற பயமும் ஒரு ப்ரெஷரும் அவங்களுக்குள்ளே உண்டாகுது. ஸோ இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுற எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic products அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்காக, அதே சமயத்தில் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸ், மில்லட்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பல்சஸ், அதாவது பயிறு வகைகள், இது எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டியிலேருந்து டயபெட்டிஸ் வரைக்கும், இப்போ வெயிட் லாஸ்லேருந்து வெயிட் கெயின் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு complete organic and home based hygienic ப்ராடக்டை எந்தவித ப்ரிசர்வேட்டிவும் அடிட்டிவ்ஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கிய உணவை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி, இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி, நீங்கள் இப்போ தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து ஓவுலேஷன் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் ஓவுலேஷன் ட்ராக் பண்ணி நாங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்துகிட்ருக்கோம், பட் எங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம், ஓவுலேஷன் கரெக்டாக தான் ட்ராக் பண்ணுறோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்மே ஆக மாட்டேங்குது, அப்போ எங்களுக்கும் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, அது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே முக்கியமான டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் டைமில் நாங்கள் இந்த மாதிரி இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது எத்தனை முறை இன்டர்கோர்ஸில் இருக்கிறது, எத்தனை முறை இன்டர்கோர்ஸில் இருந்தால் எங்களால் உடனே வந்து கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நாட்களில் அப்படிங்கிறத விட அந்த ப்ரெஷரே வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்தவித ப்ரெஷரும் இல்லாமல் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நியூலி மேரிடாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக ஓவுலேஷன்லாம் ட்ராக் பண்ணாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரி இன்டர்கோர்ஸில் இருந்தாலே உங்களால் கன்சீவ் ஆக முடியும். அதே மாதிரி இல்லை எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நான் இப்போ வந்து கரெக்டாக அந்த ஓவுலேஷன் மட்டும்தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருந்தால் போதும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் வருது, எத்தனை முறை இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னு. இத்தனை முறை இருந்தால் தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது அதிகமான முறை இன்டர்கோர்ஸில் இருந்தால் வாய்ப்பு அதிகமாக இருக்கும், நம்ம ஈஸியாக கர்ப்பமாயிடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையவே கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, கரெக்டாக கருமுட்டை வர்ற நேரத்தில் ஒரு முறை நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தாலும் உங்களால் உடனே கருத்தரிக்க முடியும். அதுதான் முக்கியமே தவிர நிறைய முறை சேர்ந்திருந்தும் அந்த நேரத்தில் கருமுட்டை இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களால் கர்ப்பமாக முடியாது. அதே மாதிரி சில நேரங்களில் இப்படி அடிக்கடி இன்டர்கோர்ஸில் இருக்கிறதுனால என்ன ஒரு ட்ராபேக் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ரீசெண்டாக கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இன்டர்கோர்ஸ் இருக்கிறப்ப அந்த ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது அந்த ஸ்பெர்மோட குவாலிட்டி, ஸ்பெர்மோட கவுண்ட்டு, மொட்டைலிட்டி எல்லாமே குறைஞ்சி போயிடும். ஏன்னா அடிக்கடி இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து புதுசாக ரீஜெனரேஷன் ஆகி அந்த மொட்டைலிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்போது அந்த விந்துக்கள் வந்து அவ்வளோ குவாலிட்டியான விந்தணுக்களாக இருக்காது. ஸோ அதனால் அடிக்கடி இன்டர்கோர்ஸ் இருக்கிறத விட ஒரு டைம்னாலும் அது கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் இருந்தாலே போதும். இல்லை தெளிவாக இன்னும் தெளிவாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து 5 நாள் ஓவுலேஷன் ட்ராக் பண்ணி வச்சுருக்கீங்க, 5 நாள் உங்களோட ஃபர்டைல் விண்டோ. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இந்த 5 நாளுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தால் போதும். அதுவும் ஒரு முறை இருந்தாலே போதும். ரொம்ப அதிகமான முறைகள் இருக்கிறத விட அந்த ஒரு முறை இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பெர்ம் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், மொட்டாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், எல்லாமே வந்து நல்லா ப்ராப்பராக இருக்கும். ஸோ அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இணையிறது இன்னுமே ஒரு பெஸ்ட்டுன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. இல்லைன்னா ஏர்லி மார்னிங். ஏன் ஏர்லி மார்னிங் சொல்கிறாங்க அப்படின்னா, ஜென்ட்ஸ் வந்து நல்லா தூங்கி நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கும்போது அவங்களோட பாடியில் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டு எல்லாமே ரீஜெனரேட் ஆகும். ஸோ அப்போ அவங்க வந்து அப்போ வெளியேற்றுற அந்த விந்தணுக்கள் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஏர்லி மார்னிங் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கும் ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இன்டர்கோர்ஸ் இருந்தாலும் உங்களால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். மற்றபடி அளவுகளை அதிகரிக்கிறதுனால எந்த விதமான யூஸுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவை சப்போர்ட்.